பூமாரக்காரி பொட்டழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாக்கியம் எனக்கு. மீன்கார வீணுக்கும் மீன்வாசோடிக்கும் அடி மீனாட்சி நீ வந்தாய்.
ஒவ்வொரு பேர் சொல்லி சொல்லி ஒவ்வொரு சாமி. ஃபர்ஸ்ட் சாமி போயிடுச்சு, அடுத்த ஆள் போவாங்க.
ஆடி செல்ல வேண்டியதுதான். இந்த அருள்மிகு அந்த ஐயனை நினைத்து நாங்கள் இப்பொழுது பாடல் தாயே, நீங்கள் ஆடி மகிழ்ந்த கணக்கை நாங்கள் ஒவ்வொருவராக சொல்லுவோம். எங்களுக்கு யாரும் தெரியாது. நாங்கள் பேரை சொல்லுவோம், அது எந்த தெய்வங்களும் நீங்களே கொண்டு வந்து தர. பூமாரக்காரி பொட்டழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாக்கியம் எனக்கு. மீன்கார வீடுக்கும் மீன்வாசோடிக்கும் அடி மீனாட்சி நீ வந்தால் நெய் வாசோடிக்கும் அடி ஆத்தாடி மாரியம்மா.
ஆத்தாடி மாரியம்மா,
எங்களுக்கு தெரியாது, தெய்வமாகிய உங்களுக்கு தான் தெரியும். அழைக்கின்ற பொழுது நீங்களாக கரகத்தை கொண்டு வைக்க வேண்டும் தாயே.
தாய், அது எல்லாம் கை தட்டுங்களா? எல்லாம் கை தட்டி குழந்தை சத்தம் போடுங்க. நீங்க தட்ட கை சமயப்பட்டு கை தட்டுங்களா? கை தட்டுங்க. முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி கரகம். நார்த்தாமலை எல்லையிலே தாய், அது எல்லாம் கை தட்டுங்களா?
எங்களுக்கு தெரியாது, தெய்வமாகிய உங்களுக்கு தான் தெரியும். அழைக்கின்ற பொழுது நீங்களாக கரகத்தை கொண்டு வைக்க வேண்டும் தாயே.
எல்லாம் கை தட்டி குழந்தை சத்தம் போடுங்க. நீங்க தட்ட கை சமயப்பட்டு கை தட்டுங்களா? கை தட்டுங்க. முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி கரகம். நார்த்தாமலை எல்லையிலே
எல்லையிலே தாயே,
தாயே, நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே, ஒளி முத்து மாரி முத்து மாரி.
எல்லையிலே எல்லையிலே தாயே,
வா சாமி, பேர் சொல்றது
வா சாமி, வா சாமி,
வா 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 சாமி.
பேரு சொன்னா நான் தான் இந்த ஊர் தெய்வம். இந்த ஊர் மக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறவர் நான் தான். இந்த ஊரை குடிமக்களுக்கு நீங்க பேரை சொல்லி கூப்பிட்டு வந்து உன் கரகத்தை இறக்கணும். ஓடி வா தாயே. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி மகமாயி. கூப்பிட்டு அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே ஓடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
தாயே மகமாயி.
தயவு செய்து கரகத்தை எடுத்தாரு சொந்தக்காரர் வாங்க. தயவு பெண்கள் வாங்க. ஏன்னா கரகத்தை இறக்குறது வெக்கப்படுவாங்க.
பக்கத்துல வந்துருவாங்க.
வாங்க. இரண்டாவது கரகம்,
தண்ணி இப்ப கொடுக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுங்க. இப்ப யாரும் வந்துட்டு போறோம்.
இரண்டாவது கரகம் திருப்பூரில் அப்படி முத்துமாரியம்மா தாயே. திருப்பூர் எல்லையிலே தாயே காவல் வந்த முத்துமாரி. திருப்பூர் எல்லையிலே தாயே காவல் வந்த முத்துமாரி. ஆடிவாரே வேண்டுமாரி தாயே ஓடி வர வேண்டுமாரி.
புடி புடி புடிமா. தாயே மகமாயி.
மூன்றாவது கரகம் கொன்னையூரில் குடியுள்ள முத்துமாரியம்மா தாயே ஓடிவா. ஓடி வந்து இந்த ஊர் மக்களை பாதுகாப்பது உண்மை என்றால் ஓடிவா தாயே. கொன்னையூர் எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
மகமாயி.
நான்கு கரகம் இறங்கிவிட்டது.
புடி புடி சார், குடிங்க.
புடிச்சுங்க புடிச்சுங்க, சொந்தக்காரங்க வந்து புடிச்சுங்க வாங்க.
குடிங்க. தண்ணி கொடுக்காதீங்க இப்ப.
ஐந்தாவது கரகம் வைத்தூரில் குடிகொண்ட முத்துமாரியம்மா தாயே. வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி மகமாயி. எல்லையிலே எல்லையிலே ஓடி வர வேண்டும் மாறி, வேண்டும் மாறி, ஓடி வர வேண்டும் மாறி, வேண்டும் மாறி. உமானது உமானது தாயே ஓடி வர வேண்டும் மாறி, வேண்டும் மாறி. மூணு பேர் ஆடிக்கிட்டே இருக்கிறீங்க. இதுல யார் வைத்தூர் முத்துமாரியம்மா? இந்த ஊர் மக்கள் பாதுகாக்கிற யாரு?
வாதாயி
ஓடி வா, ஓடி வா தாயே. வைத்தூர் எல்லையிலே தாயே காவல் வந்த முத்துமாரி. மக்கள் எல்லாம் காப்பவர தாயே ஆடி வாரே வேண்டுமாரி. வைத்தூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் மாறி, வேண்டும் மாறி.
ஓடி வா தாயே,
தெய்வத்துக்கு ஒரு தெய்வம் போட்டி போட்டுக்க கூடாது. அடையாளம் சொல்லி கரகத்தை எடுத்து இல்லை. இப்ப அடையாளத்தை சொல்லலாம் வந்து கரகத்தை இறக்கணும்ல. தெய்வம்னா கரகத்தை வந்து இறக்கு.
வா சாமி,
இந்த ஊரில் குடியுள்ள மக்கள் பாதுகாப்பு உண்மை. நான் தான் வைத்தூரில் குடியுள்ள இருக்கிறேன். என்னை நாடி வருவதையும் என் மக்களை பாதுகாப்பது நான் தான் சொல்லி உன் கரகத்தை வந்து இறக்கணுமா தாயே? ஓடி வா.
ஓடி வா தாயே.
வயிற்றுறை எல்லையிலே எல்லையிலே ஒளி கொண்ட மகமாயி மகமாயி.
புடிச்சுங்க, அப்படியே புடிச்சுங்க, புடிச்சுங்க சார். கீழே விட்டாங்க, தண்ணி கொடுத்தாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுங்க.
ஆறாவது கரகம் கண்ணபுரத்தில் முடிவெடுக்கின்றேன். கண்ணபுரத்துக்கு மாரியம்மன் கரகம். கண்ணபுரம் எல்லையிலே காவல் வந்த முத்துமாரி.
கண்ணபுரம் எல்லையிலே காவல்
ஆடி வர 2 மணி. 6 எண்ணிக்கை வேகை வழங்கக்கூடிய திருச்சியில காவேரி கரகம் கொள்ளிடத்தில் வர இருக்கின்ற சமயபுரத்துடைய கரகம் வழங்க இருக்கிறது. எல்லாரும் தயவு செய்து வெட்கப்படாம கைதட்டி குலவசம்.
கை தட்டுங்க. ஆட்களை விசில் அடிச்சு ஆதரவு கொடுத்துங்க. வா சாமி தாயே,
உனக்கு சாஞ்ச சமயபுரம்
தாயே,
தாயே சாய்த்தாய் கண்ணபுரம்.
உனக்கு சாஞ்ச சமயபுரம் என் தாயே உனக்கு சாதித்தது கண்ணபுரம். தாயே
சஞ்சா நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதித்தாயே கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
தாயே
கண்ணபுரம் எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு ஆடி தாயே
தாயே
அப்படியே அமைதியா உட்காருங்க. ஏன்னா
தண்ணி.
கருப்பசாமி
குதிரையேறி கருப்பை குதிரையேறி
குதிரையேறி.
எல்லாம் குலவை சத்தம் போடுங்க, போடுங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
விசிலடிங்க, விசிலடிங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. குலவை சத்தம் போடுங்க, குலவை சத்தம் போடுங்க. ஒரு நாலு பேர் வாங்க, வாங்க, எட்டு பேர் வாங்க, இணைங்க, வாங்க, ஒரு 10 பேர் அப்படியே பின்னாடி வாங்க. நல்லா காட்டுல கை தட்டுங்க, கருப்பசாமி தட்டு, கை தட்டுங்க, குலவை சத்தம் போடுங்க, குலவை சத்தம் போடுங்க, விசிலடிங்க, விசிலடி, கை தட்டுங்க. சாமி காவு கொடுக்க போகுது, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இல்லையே. அப்படியே அந்த கருப்பு உள்ள கொண்டு வந்துருங்க. அப்படியே உள்ள கொண்டு வந்துருங்க. அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே உள்ள பின்னாடி பக்கம் கொண்டு வாங்க. பதத்தை பிடிக்கிறீங்களே, பதத்தை பிடிக்கிறீங்க. போய் இன்னும் கீழே கவிச்சிருங்க. மண்ணை தள்ளி வச்சிருங்க. அப்படியே கொண்டு வாங்க, பின்னாடி பக்கம் அப்படியே வாங்க. இதுக்கு மேல விட்டா ஓடி போயிடும். அப்படியே கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. அருவாளை பிடிங்க. ஒரு நாலு பேர் அருவாளை பிடிங்க. அப்படியே பின்னாடி பக்கம் ஒரு நாலு பேர் பிடிச்சுங்க. கையில இறக்கி பிடிங்க. கீழே முழங்கால கீழே இறக்கி பிடிங்க. அப்படியே பிடிங்க. குலவ சத்தம் கொடுங்க, குலவ சத்தம் கொடுங்க. விசில் அடிங்க, கை தட்டுங்க. கருப்பசாமி காவ குடிக்க போகுது. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா. அம்மா எல்லாரும் கை தட்டுங்க. விசில் அடிங்க, விசில் அடிங்க, விசில் அடிங்க, விசில் அடிங்க. குலவ சத்தம் கொடுங்க. வாசாமி, வாசாமி. குலவ சத்தம், குலவ சத்தம், குலவ சத்தம் போடுங்க. குலவ சத்தம் போடுங்கம்மா. எல்லாம் கை தட்டு, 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 கை தட்டு. கொஞ்சம் கீழே இருக்கு, கீழே இருக்கு, அப்படியே கீழே இருக்கு. கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க, கொஞ்சம் தடுத்து பிடிங்க. கொஞ்சம் அருவாளை கீழே இருக்கு, கீழே இருக்கு, அருவாளை கீழே இருக்கு. லைட்டா, லைட்டா, லைட்டா. கீழே இருக்கு, கீழே இருக்கு, கொஞ்சம் அப்படியே கீழே இருக்கு. குலவ சத்தம், குலவ சத்தம், குலவ சத்தம் போடுங்க. குலவ சத்தம் போடுங்க. கைத்தட்டு, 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 கைத்தட்டுமா, கைத்தட்டுமா, எல்லாம் கைத்தட்டுமா, கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. கருப்பசாமி காவ குடிக்குது. கைத்தட்டு, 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 கைத்தட்டுங்க. மூணு சுத்து சுத்துங்க, அப்படியே சுத்துங்க. மூணு சுத்து சுத்துங்க, அப்படியே சுத்துங்க, அப்படியே சுத்துங்க, அப்படியே சுத்துங்க. மூணு சுத்து சுத்துங்க, அப்படியே சுத்துங்க, அப்படியே சுத்துங்க. எல்லாரும் கை தட்டுமா, எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுமா. கொண்டா சுத்துங்க. அப்படியே பின்னாடி கொண்டு வா, அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே கொண்டு வாங்க.
இந்த சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தை மேல் இறங்கி ஆட வேண்டும் தாயே. ஓடிவா, ஓடிவாமா தாயே, ஆடிவா. எல்லாம் அப்படியே கைதட்டி குலவ சத்தம் போடுங்க. நல்லா கைதட்டுங்க, குலவ சத்தம் போடுங்க. நல்லா நல்லா கைதட்டி குலவ சத்தம் போடுங்கம்மா. தாயே அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, ஆதிபராசக்தியே, இந்த ஊர் எல்லையில குடிகொண்டிருக்கின்ற தாயே அம்மா, நீ அருளாக ஆடி வந்து உன் அருளை காட்ட வேண்டும் தாயே அம்மா, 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 நீ அருளாக ஆடி வந்து உன் அருளை காட்ட வேண்டும் தாயே அம்மா, அம்மா.
முன்னாடி சாமி அந்த ஆண்டாவுகளுக்கு விவரம் தெரியும். இந்த சின்ன திருவிழா தெரியுமா விவரம்? சாமின்னு என்னன்னு தெரியுமா? இந்த ஊர்ல தெய்வம் இருக்கிறது உண்மை. இந்த சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தை வளர்ந்து ஆத்தா இறங்கி அருளை காட்டிட்டா.
இல்லை யாரும் பிடிக்க வேணாம் விடுங்க.
என்ன இந்த கொஞ்சம் மஞ்சள்
மற்றவங்களும் அப்படியே உட்காருங்க, அப்படியே கொஞ்சம் உட்காருங்க, காத்து வரட்டும், அப்படியே உட்காருங்க. மற்றவங்களும் உட்காருங்க, காத்து வரட்டும், குழந்தைகளுக்கு காத்து கிடைக்கட்டும், உட்காருங்க.
அன்னைக்கு மஞ்சள் தண்ணி இருந்தா ஒரு செம்பளை கொண்டு வாங்கினே. மஞ்சள் தண்ணி இருந்தா
அவங்கள கொஞ்சம் பிரியா விடுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
கொஞ்சம் மற்றவங்களும் உட்காருங்க, பெரியவங்களும் உட்காருங்க. அப்படியே
ஏய் தட்டுன்றா வேணாம் விடு.
ஆமா ஆமா
அதான் அருள் வந்துருச்சுல, அருள் வழக்கு முன்னாடி போட்டிருக்காங்க.
கொஞ்சம் தள்ளுனாதான் காத்து வரும்.
ஏண்டியில் ஏண்டியல் அருள் வர்றதுக்கு முன்னாடியே தெளிச்சிருக்காங்க.
தள்ளவே மாட்டேங்கிறாங்களே.
இப்போ அருள் வந்துருச்சு, ஒன்றும் தேவையில்லை.
பிள்ளைகளுக்கு இதா இருக்கும்ல, அடைக்கும்ல, ஆடுற பிள்ளைய.
கை எல்லாம் ஒன்று சேரு. கையடி எனக்கு கை
இறங்கி அருளை காட்டியிருக்கா.
நல்லா கைத்துட்டுங்க, கைத்துட்டுங்க, கைத்துட்டுங்கம்மா.
எல்லாம் அப்படி கை தட்டுங்க. ஏன்னா ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு மாதிரி ஆடும், ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு மாதிரி ஆடும்.
உழவு சத்தம் போடுங்க.
ஒவ்வொரு தெய்வத்தையும் பார்த்துருவோம். முதல் கரகம் நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
நத்தமா எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
தாயே நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே அம்மா.
அந்த மசாலா அப்படியே இருக்க சொல்லு.
இருங்க, கொஞ்சம் லைட்டா லைட்டா போடுங்க, லைட்டா போடுங்க.
அப்புறமா உள்ளே இருக்கிற தண்ணியை காணிக்க வாங்கினா கொடுத்து 7 கரத்தை தொடர்ந்து கொடுத்து ஏற்பாடு அப்படியே ஒன்று சேர்ப்பேன்.
குழந்தைங்க கொஞ்சம் லைட்டா போடுங்க, கொஞ்சம் விபூதி போட்டு
அப்படியே ஒண்ணு சரி,
தண்ணி தெளிச்சு விடு, தண்ணி தெளிச்சு விடு.
அப்படியே கொஞ்சம் இறக்கி விடுங்க.
பிள்ளை மெதுவா இருக்குங்க.
மெதுவாக இருக்குங்க.
இந்த குழந்தையோட அவங்க தாய் தகப்பன் வாங்க,
அவங்கவுங்க குழந்தைய வந்து மெதுவாக இறக்கிக்கோங்க.
அப்படியே குழந்தைய வந்து பிடிச்சிக்குங்க, தண்ணி கொடுக்காதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்துக்கலாம்.
பத்திரம் பத்திரமா உட்கார வைங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி இது
அப்படியே அந்த பாப்பா நிக்க வைங்க.
அப்படின்னு குழந்தைய துண்ணு அண்ணா, அடுத்த சாமியை துண்ணு.
அடுத்த அடுத்த கீழே ஆட விடுப்பேன். கீழே ஆட விடு, கீழே ஆட விட்டு இறக்கி விடு, கீழே ஆட விட்டு இறக்கி விடு.
இரண்டாவது கரகம் அந்த திருவப்பூருடைய முத்துமாரியம்மா தாய். இவ ஆட்டத்தை பாப்போமா? எல்லாம் கை தட்டுங்க அப்படியே. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட மகமாயி மகமாயி
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி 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 தாயே.
இல்லை மேலே மேலே தானே ஆட விடணும்.
வாங்க. அவங்க பத்திரமா இருக்கு,
குழந்தைகள் அப்படியே மெதுவாக இருக்கு, மெதுவாக இருக்கு.
அப்படி மெதுவா இறக்கி விடுங்க.
ஒரு அக்கா மட்டும் மேலே வாங்கம்மா, ஒரு அக்கா மேலே வாங்க.
பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. ஒருத்தங்க.
கீழே இறக்கம்மா, கீழே இறக்கி விட்டுப்பா. கீழே ஆட விட்டு இறக்கி விடு.
ஆமா,
மூன்றாவது கரகம் அந்த கொன்னையூர் முத்துமாரியம்மா தாய் அவ ஆட்டத்தை பாப்போமா? கொன்னையூர் எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே குடிகொண்ட
கொன்னையூர் எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி.
அம்மா
சொந்த அப்படியே வாங்க, பக்கத்துல வாங்க.
பிள்ளையோட சொந்தக்காரங்க கூட வாங்கம்மா.
பிள்ளைய பிடிங்க.
ஏய், எப்போ எப்போதைக்கு கிடைக்காத உள்ள சொல்லி விட்ரு.
ஆமா, வாங்கி விழுந்துடாம பிள்ளைய பிடிங்க முதல்ல.
கரத்தை உள்ள சொல்லி விடு.
நாலாவது கரகம் அந்த இருந்திரப்பட்டி முத்துமாரியம்மா தாய் கரகம். எல்லாம் அப்படியே கைதட்டுங்கம்மா. இருந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட மகமாயி மகமாயி
கொடி கொண்ட மகமாயி மகமாயி தாயே அம்மா
தாயே. ஐந்தாவது கரகம் அந்த வைத்தூர் முத்துமாரியம்மா தாயுடைய கரகம். வயித்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட மகமாயி மகமாயி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே
மகமாயி மகமாயி தாயே.
அண்ணே, நீ ஓரமா ஓரமா நின்னு.
அண்ணே கொஞ்சம் அப்படி சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் அழுத்தி நில்லுங்க.
சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஓரமா நின்னு. அமைதியா இருந்தா பண்ணி ஆட்டம்
குழந்தை மேல வந்திருக்குன்னா சர்வசாதாரணம் கிடையாது. என்ன கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாத்து மேலேயும் தாய் வந்து இறங்க மாட்டா.
ஆறாவது கரகம் அந்த கண்ணபுரத்தருடைய கரகம்.
சுத்தி வேலையை தான் வேலை உங்களுக்கு.
கண்ணபுரம் எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
கண்ணபுரோ எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி.
தாயே தாயே ஏ மகமாயி ஏ அம்மா.
அம்மா தாயே மகமாயி.
கோவாக்கார அம்மாவா இருக்கு, பிள்ளைய திட்டி விடாதீங்க. ஆமா, வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி
ஆமா,
அருள் வந்த குழந்தைகளை யாரும் திட்டக்கூடாது.
போக கொடுங்க. ஆமா, ஆத்தால நினைச்சு வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வந்து சாயந்தரம் சாம்பிராணி போக கொடுத்து அந்த பிள்ளைங்களை தெய்வத்தை கும்பிட சொல்லி வணங்குங்க.
வெள்ளி செவ்வாயில
நல்லது நடக்கும் குடும்பத்துல.
ஆறு கண்ணிக்கும் இளையகண்ணி அந்த திருச்சியிலே காவேரி கரையோரம் கொள்ளிடத்திலே வடகரையோரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றது சமயபுரத்தினுடைய கரகம். கொஞ்ச நேரம் குழந்தை ஆட்டு எவ்வளவு கை தட்டுங்க, அப்படியே கை தட்டுங்க.
கொஞ்ச நேரம்
சாந்த சமயபுரம் என் தாயே நீ சாதித்தால் கண்ணபுரம். சாந்த சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தால் கண்ணபுரம் கண்ணபுரம். சாந்த சமயபுரம் சமயபுரம்
கதிச்சா கண்ணபுரம் கண்ணபுரம்
தாயே சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே காட்சி சொல்லு முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே வெள்ளிக்கிழமையிலே
கிழமையிலே.
அம்மா தாயே மகமாயி சமயபுரத்தாயே.
இந்த எலுமிச்சங்கனி வாங்கின யாரும் வீட்டுக்கு போவேன்னா, ஏன்னா இந்த குழந்தைங்க மேல ஆத்தா வந்து இறங்கி ஆடினது உண்மையிலுமே எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறான். ஆனால் இந்த குழந்தைகள் மேலே உடனே கூப்பிட்டதுமே ஆத்தா வந்து இறங்கிட்டான். எவ்வளவோ நேரம் பாடிக்கிட்டு இருப்பான், சாமி வரவே வராது. இந்த ஊர்ல இந்த ஆத்தாவோட மகிமை கூப்பிட்டது.
உண்மையிலுமே இந்த இடமே ஒரு மகிமை தான்.
ஆமா,
இந்த இடமே சரி, சாமி எல்லாமே மகிமை தான், ஒரு மகிமை.
தயவு செய்து இந்த கரக எடுத்த அண்ணன்.